Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்டேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஓகேங்களா? என்னென்னா, நமக்கு UPSC ப்ரிப்பேர் பண்ணுறாங்களே அவங்களுக்கு வந்து monthly monthly seven thousand five hundred rupees அவங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கறதுக்கான ஒரு திட்டம் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொல்லியிருந்தாங்க, நான் முதல்வன் திட்டம் சொல்லிட்டு. ஓகேங்களா? அது கீழே இது சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்னென்னா, you central government jobs like U P S C exam இது போல் எக்ஸாம்ஸில் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட ரேஷியோ அதிகரித்து அதிகரிக்கிறதுக்காக நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அதுங்களுக்காக ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அண்ட் வந்து அவங்களுக்கு வந்து மந்த்லி ஸ்டைஃபண்ட் இது போலாம் கொடுக்குறதா. ஓகேங்களா? அது பற்றின டீட்டெயில் தான். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஐஏஎஸ் தேர்வு எழுதும் மாணவர்கள் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு ஊக்கத்தொகை பெறும் திட்டம் மதிப்பீட்டு தேர்வு தேர்வுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு எலிஜிபிலிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் மாதிரி வைப்பாங்க. அதுலேருந்து தா ஆயிரம் மெம்பர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து மந்த்லி மந்த்லி வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அவங்களுக்கு ஸ்டைஃபண்ட் அமௌண்ட்டாக கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? UPSC ப்ரிலிம்ஸ்க்காக இது போல் மெயின்ஸ் எக்ஸாம்ஸ்க்கும் இருக்கும். மெயின்ஸ் எக்ஸாமுக்கு வந்து அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த தங்கி அங்கேயே படிக்கிற மாதிரி அங்கே இது இருக்கும். ஓகேங்களா? அதை பற்றின டீட்டெயில்ஸ் அப்புறம் பார்ப்போம். ஓகே, இதில் இம்பார்ட்டன்ட் டீட்டெ டேட்ஸ் மட்டும் இப்போ பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ என்னைக்குன்னா நமக்கு இன்னையிலேருந்து அப்ளிகேஷன் ஆரம்பிக்குது. Second August two thousand twenty ஃபோர்லேருந்து seventeenth August two thousand twenty four நமக்கு ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இதுக்கான ஹால் டிக்கெட் வந்து எப்போ வரப்போகுதுன்னா நைன்த்து செப்டம்பர் வரப்போகுது. ஓகேங்களா? அந்த எக்ஸாம் வந்து என்னைக்குன்னா ஃபிஃப்டீன்த்து செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்து செப்டம்பர் வரப்போகுது. ஓகேங்களா? காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரலும் நடக்க போகுது எக்ஸாம். ஓகேங்களா? இதுக்கான எக்ஸாம் சென்டர் இதெல்லாம் என்ன என்னென்ன டீட்டெயில்னு சொல்லிட்டு நமக்கு ஹால் டிக்கெட் வரப்போ தான் தெரியும். சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. இதுதான் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ். அப்ளிகேஷன் வந்து நமக்கு இன்னையிலேருந்து ஆகஸ்ட் ரெண்டுலேருந்து ஆகஸ்ட் பதினேழு வரலும். எக்ஸாம் வந்து நமக்கு செப்டம்பர் ஃபிஃப்டீன்த். ஓகேங்களா? நமக்கு செப்டம்பர் ஃபோர்டீன்த் வந்து குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் இருக்குது. அது முடிஞ்ச உடனே அது அன்றைக்கி சாட்டர்டே வந்து நமக்கு குரூப் டூ எக்ஸாம், சண்டே வந்து இந்த எக்ஸாம் இருக்குது. ஓகேங்களா? குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாருமே கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இருக்கும் மோரோவர். பட் சிலபஸ் எல்லாமே சேமாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஜிஎஸ் பார்ட்டை பொறுத்து சொல்கிறேன். ஓகேங்களா? என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் UPSC ஸ்டாண்டர்டில் ஸ்டேட்மெண்ட் வைஸ் இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லாருமே இதை யார் யாருக்கெல்லாம் நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ எல்லாருமே நீங்கள் இதை அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு ஜஸ்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி தான். அது கிளியர் பண்ணிட்டா உங்களுக்கு உங்களோட பேசிக்கான உங்கள் நீட்ஸை பூர்த்தி பண்ணிக்கிற மாதிரி கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு நல்ல உண்மையிலே வந்து ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் ஸ்கீம் தான். ஓகேங்களா? அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, அதை பற்றின நியூஸ் பார்த்தலாம் என்னன்னு சொல்லிட்டு, அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சிவில் சர்வீஸ் முதல் நிலை தேர்வுக்கு தயாராகும் ஆயிரம் மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது வழங்கப்பட உள்ளது. இதற்கான மதிப்பீட்டு தேர்வு ஓகேங்களா இன்று ஆகஸ்ட் ரெண்டு முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நான் முதல்வன் dot Tamil Nadu dot government dot in. ஓகேங்களா? தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக சிறப்பு சிறப்பு திட்ட இயக்குனர் நான் முதல்வன் போ நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவு நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பு. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் போட்டித் தேர்வு பிரிவு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினால் கடந்த ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தொடங்கி வைக்கப்பட்டது. இப்பிரிவு தமிழக இளைஞர்கள் மத்திய அரசு வேலைவாய்ப்புக்கான போட்டித் தேர்வுகளை எளிதாக அணுகும் அணுகும் வண்ணம் பல பயிற்சி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. தமிழக அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் உரையில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகமும் அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையத்துடன் இணைந்து மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குடிமை பணிகளில் தேர்வுகளுக்கான பயின்று வரும் ஆர்வமுள்ள ஓகேங்களா? இதுதான் இந்த ஜென்ரலாக இந்த கதை தான். ஓகேங்களா? தமிழ்நாட்டிலேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு அதிகமான பேர் அனுப்பணுன்றதுக்காக ஒரு சின்ன இது பண்ணுறாங்க. அதுக்காக இது பண்ணுறாங்க, ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் மாதிரி வச்சு அதில் டாப் ஆகிற ஆயிரம் மெம்பர்ஸ். ஓகேங்களா? அதில் நமக்கு கம்யூனல் ரிசர்வேஷன் அந்த அந்த நமக்கு வழக்கமாக எக்ஸாம்ஸ்க்கு ஃபாலோ பண்ணுவாங்களே அந்த ரிசர்வேஷன் படி தான் அந்த ஆயிரம் மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த ஆயிரம் மெம்பர்ஸ்க்கும் மாதம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது ப்ரிலிம்ஸ்க்கு. மெயின்ஸ்க்கு வந்து தனியாக இருக்கும். ஓகேங்களா? மெயின்ஸ்க்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்டும் இன்னும் அந்த ஓவராலாக வரும். ஓகேங்களா? அதை பற்றி நம்ம ஆஃப்டர் பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து உங்களுக்கு யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? UPSC ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாலும் சரி, பண்ணாலும் சரி, குரூப் டூ குரூப் ஒன்றுக்கு மட்டும் படிக்கிறதுனாலும் சரி, நீங்கள் இது பண்ணலாம். ஓகேங்களா? அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. அதுவும் குரூப் டூ முடிஞ்சு அடுத்த நாளே இருக்கிறதால நமக்கு பெருசாக ஒன்றும் நம்ம அதிகமாக ஒன்றும் நம்ம எஃபோர்ட் போட்டு தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறதில்ல, படித்ததை வச்சு எழுதிட்டு எழுதிட்டு வரலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, பார்ப்போம். இதை பற்றி உங்களுக்கு ஃபர்தராக ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த கமிஷன் வெப்சைட்டில் போய் நீங்கள் பாருங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அது தெளிவாக கொடுத்துருக்காங்க. சரிங்க, thank you. Keep preparing, all the best. Thank you. வேறு ஒரு அப்டேட்டில் பார்ப்போம்.